கேதார யோகம் -2. லக்னம் முதற்கொண்டு 4 ராசிகள் வரையில் இடைவிடாமல் கிரகங்கள் இருந்து, அதே நேரத்தில் ராசிக்கு 9இல் குரு இருந்தால் இதுவும் ஒரு வகை கேதார யோகம் ஆகும். கேதார யோகம் ஒன்றுக்கு கூறியது போலவே மற்ற பலன்கள் இருந்தாலும் இதற்கு ஜாதகர் இந்த யோகத்தை அடைந்தவர் வாகன வியாபாரங்களில் மற்றும் இசை தொழிலில் அதிகமான பொருளீட்டல் செய்து இளமைக்காலம் முதலே பெரும் சுகபோகங்களில் வாழ்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையில் திளைப்பார் என்று இந்த கேதார யோகம் -2 நமக்கு ஜாதக ரீதியாக விளங்க பண்ணுகிறது.